வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். இன்னைக்கு திமுக கூட்டணியில் கட்சியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் மற்றும் திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து திமுகவே எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கன்னு பே பரவலாக பேசிக்கிறாங்களே, இப்போ அவங்களுக்கு தைரியம் வந்துடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது என்னென்னா, நாலு பேரும் சேர்ந்து திருடுவான், நாலு பேரையும் ஊர் மக்கள் பிடிச்சிருவாங்க, புட்டிச்சு வச்சு உதைப்பாங்க. அப்போ அதில் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான், நான் இல்லைண்ணே இவன் கூப்பிட்டானே வந்தேன், திருடன் வந்தான், திட்டம் போட்டது அவன் தான், என்ன விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிவிடு. ஏப்பா நீ தானே என்னை ஏமாற்றி தானே கூப்பிட்ட, நீ உண்மையை சொல்லியா கூப்பிட்ட, திருட போகிற நீ சொன்னேன், ஏதோ சொந்தக்கார வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், ஆ என்னை ஏமாற்றிட்டியே அப்படின்னு இவன் ரெண்டு பேரும் அவனுக்கிட்டே முறைச்சிக்கிட்டு தப்பிச்சு போகிறதுக்கு பார்ப்பான். அப்போ ஊருக்காரன் அப்போ அவனை விடுப்பா, இவனை பாரு, இவன் தான் மெயின் ஆள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அப்படி செய்வாங்க இல்லையா? அதை மாதிரி கூட்டத்தோடு திருடினவங்க, பங்கு வாங்கினவங்க, இருபத்தஞ்சி கோடி இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி அப்படின்னுட்டு திமுக கிட்ட பங்கு வாங்கினவங்க தான். அது கூட்டணிங்கிறது என்னது? திமுகவில் கூட்டணிங்கிறது என்னது? அது ஒன்றும் கொள்கை கூட்டணி கிடையாது. அவங்களா வந்து முடிவு பண்ணி இந்த தேர்தலில் இப்படி பண்ணலாம், ஆமாம் இது அப்படி நல்லது நல்லது நினைக்கிறாங்களா திமுகவில்? நல்லது அது ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. தெரிஞ்சதெல்லாம் பணம் தான். பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க, பணம் வசூல் பண்ணுவாங்க. இதுதான் திமுக, இதுதான் திமுகவினுடைய கூட்டணி. இப்போ திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து வித்தியாச வேல்முருகன் இவங்கெல்லாம் வித்தியாசமாக பேசுகிறாங்க அப்படின்னா இப்படி தான் மாட்டிக்கிட்டாங்க, கலட்டிக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
வேல்முருகன்
திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வராது, பிஜேபி தான் வரப்போகுது. அப்போது பிஜேபி வந்துடுச்சுன்னு சொன்னால் நடவடிக்கை ரொம்ப வலிமையாக இருக்கும். ஏன்னா இப்போவே இந்த தாமு அன்பரசுங்கிற அமைச்சர் ஏன் பொய் சொன்னார் கழிவுநீர் கலக்கலன்ட்டு, அப்போ அவர் மேலே வழக்கு அப்படின்னுக்கிட்டு வழக்கு தொடுக்கிறாங்க பிஜேபியில் இருந்து. அது விட மாட்டாங்க, எந்த விஷயத்தையும் விட மாட்டாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தப்பு பண்ணவன் தண்ணி குடிக்கணும், தண்டனை பெறணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய கொள்கை. அதனால் நாம் இப்போவே தப்பிச்சுக்கலாம், திமுக மாட்டிக்கிச்சு நாம் தப்பிச்சுக்கலாம், திமுக இருபத்தாறில் வராது, நாம் ஓடிடலாம் அப்படின்னுக்கிட்டு ஓட நினைக்கலாம் சிலர். எல்லாரும் தான் ஓடிடுவாங்க, யாரும் அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவுக்கு வாக்கு வங்கி சரிஞ்சு வருது. திமு திமுக எப்போவுமே சொந்த காலில் ஒரு தேர்தல்லையும் நின்னது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ராஜாஜி அவர்களுடைய ஆதரவில் தான் ஜெயித்தாங்க, மூதறிஞர் ராஜாஜி ஆதரவில் தான்.
முதல் தடவை தேர்தல் சந்திக்கும் போது
ஆமாம் ஆமாம், அதான் முத அதில் இருந்து தொடர்ந்து மற்றவங்க முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தான் திமுக நிற்கிது. முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தான் நிற்கிது. ஏணி வச்சு ஏறி போய் தான் திருடுறான்.
புரியுதா? ஏணி தான் முட்டு. அந்த அந்த ஏணியில் ரெண்டு ஏணி தான் இப்போ முன்னுக்கு வித்தியாசமாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த திருமாவளவன் வேல்முருகன்லாம். அப்போ அந்த ஏணி கூட வந்தவங்க கூட வந்தவங்க புடி கிடைச்ச உடனே ஓடி போகிறதுக்கு பார்க்குறாங்க. அதான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுவார், கேங் லீடரு, யோ உனக்கு என்னையா கூட பத்து போட்டு தரேன், யோ கூட ஐம்பது வச்சுக்கயா, சும்மா கத்திரி கிடக்கா, கூடவா பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன் ஐயா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூடவே வந்துரு, என்னையும் காப்பாற்று நீ. ஆமாம், ஓடி போனேன் அப்புறமா அது பண்ணிவிடுவேன் இது பண்ணிவிடுவேன், அதனால் எங்கேயும் போகக்கூடாது, கொடுக்கறத வாங்கிட்டு என் கூட வந்துருன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லும்போது அந்த தொகை அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க அப்படி பேசலாம். நிஜமாகவே தப்பி ஓடிடணும், ஏன் வந்து மூழ்க போகிறவங்க கூட நாமளும் நீச்சல் அடித்து மூழ்கி போகணும் அப்படிங்கிற எண்ணத்திலே இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். இது ஒன்றும் மக்கள் நலன் கருதிய செயல்பாடாக இருக்குங்கிறதுல எனக்கு ஒரு விழுக்காடு கூட அப்படி எனக்கு எண்ணம் இல்லை, அப்படி கிடையாது.
செயல்பாடு கிடையாது. ம் ம் ம்
மக்கள் நலனுக்கும் இவங்களுடைய பேச்சுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஏன்னா இப்போ வந்து விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரா, சரி அந்த பக்கம் தாவலாமான்ற ஒரு ஐடியாவும் இருக்கலாம்.
அவரும் திமுக காரர் தான், அந்த பக்கம் என்ன, அதுவும் திமுக தான். விஜய் எஸ் வி சேகர் கருணாநிதி காலை அமைக்க அமைக்க விடுறவர் தான், இவரும் அந்த வீட்டில் வளர்ந்தவர் தான் விஜயும். அவங்க என்ன நினைக்கிறாங்க திமுக காரங்க, திமுகவினுடைய எதிர் ஓட்டு கொஞ்சம் விஜய்கிட்ட போட்டோம், கொஞ்சம் இந்த பக்கம் போட்டோம், பிரிஞ்சு போட்டோம், நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி திமுகவினுடைய ஒரு திட்டத்தின்படி தான் விஜயம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவரும் அண்ணா தான் எங்களுக்கு முன்னோடின்னு சொல்கிறாரு, ஈவேரா தான் முன்னோடின்னு சொல்கிறாரு, அவரும் இருமொழி கொள்கை தான் மும்மொழி கொள்கை கிடையாதுன்னு சொல்கிறாரு. அவரும் அவரும் திமுக கொள்கையை தானே சொல்கிறாரு. அவர் ஒன்று திமுகவுக்கு எதிராக பேசலையே, அப்போ எப்படி அவர் ஆரம்பிச்சிருக்காரு?
அதாங்க, இங்கே இருக்கிறதும் ஒன்று தான், அங்கே இருக்கிறதும் ஒன்று தான் சொல்லிட்டு இப்போ அங்கே போகலான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க.
அது அதிமுகவுக்கு தான் போவாங்க, அதிமுகவுக்கு போவாங்க. அப்படி தானே இது வரைக்கும் திமுகவுக்கு போவாங்க அல்லது அதிமுகவுக்கு போவாங்க. செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தவர் தானே திமுகவுக்கு வந்தார்.
திமுக வந்தார்,
திமுகவில் இருக்கவங்க அதிமுகவுக்கு போவாங்க, அதிமுகவில் இருக்கவங்க திமுகவுக்கு போவாங்க. இப்போ அதிமுக திமுகவில் இருக்கவங்க விஜய் கட்சிக்கு போவாங்க, விஜய் கட்சியில் போவாங்க, இங்கே போவாங்க. விஜய் கட்சி அந்த அளவுக்கு வரேன்னு சொல்ல முடியாது. அது ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கும், அது அந்த அளவுக்கு வராது. அதிமுக அளவுக்கெல்லாம் வர முடியாது, முட முடியாது. அதுக்கு அந்த அந்த கணக்கில் அது வரல வரல. அதிமுகவுக்கு போவாங்க, அது இங்கே போவாங்க, அங்கே போவாங்க, அவங்க அப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க. ஆனால் திமுகவும் ஒரே மாதிரி கொள்கை தான், அதிமுகவும் அதே மாதிரி கொள்கை தான், புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதும் அதே கொள்கை தான், எல்லாம் ஈவேரா கொள்கை தான், எல்லாம் அண்ணாதுரை கொள்கை தான்.
அதே கொள்கை தான்.
ஆனால் மக்கள், தமிழக மக்கள் இந்த ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த பல பத்தாண்டுகள் நாம் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? எல்லாமே வேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த முறை ஒரு வித்தியாசமாக வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வித்தியாசமான வாக்குங்கிறது பிஜேபிக்கானது தான். பிஜேபிக்கு வாக்களித்தா தான் வித்தியாசம் அப்படின்னு மக்கள் கருதுகிறாங்க. இதுதான் நிலைப்பாடு. அதனால திமுக கூட்டணியில் இருக்கவங்க எல்லாரும் ஓட போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா திமுக அடுத்த வாட்டி வராதுங்கிறதுனால. ஆனால் திமுக எவ்வளவு ஆஃபர் காமிச்சு அவங்கள கூட வச்சுக்கிறாங்கங்கிறது கடைசியில் தான் தெரியும்.
தெரியும்.
வணக்கம்.
ரொம்ப நன்றி.